நடிகை புவனேஸ்வரியின் பலரும் பார்த்திராத அழகிய பழைய மற்றும் ஹாட் ஃபோட்டோஸ் தான் இணையத்தில் வெளியாகி இணையவாசிகளால் கவர்ந்து தற்போது செம வைரலாகியும் பரவி வருகிறது. 90ஸ்களில் பல தமிழ் படங்களில் கவர்ச்சி வேடத்தில் நடித்து கலக்கியவர் தான் நடிகை bhuvaneshwari. அப்போதே பட வாய்ப்புகளை பிடிக்க செம்ம ஹாட் போஸ் கொடுத்த புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை கிறங்க வைத்தவர் தான் இந்த bhuvaneshwari. இவருடைய பழைய ஃபோட்டோ ஷூட்டுகள் தற்போது இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. நீச்சல் குளத்தில் இருந்தபடி சுண்டி இழுக்கும் இவருடைய பார்வை, அந்த பார்வையிலேயே ஒரு காந்தம் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய முன்னழகு எடுப்பாக தெரியும் விதமான ஃபோட்டோஸ் என்று விதவிதமான ஃபோட்டோஸ்கள் மற்றும் கருப்பு கலர் பனியனை போட்டு, அதாவது முன்னழகு செம்ம தொங்கலாக நிற்கும் தன்னுடைய ஹாட்டான ஃபோட்டோக்களை எல்லாமும் இப்போது ட்ரெண்டாகி வருகிறது. இவரை பார்த்த ரசிகர்கள், அட உண்மையிலேயே இந்த bhuvaneshwari வேறு லெவல் தான்ப்பா அப்படின்னு கமெண்ட் செய்கிற அளவுக்கு இவருடைய ஹாட் ஃபோட்டோஸ் ஒவ்வொன்றும் ரசிகர்களை தூக்கத்தையே கெடுத்து வருகிறது. அந்த அளவுக்கு ரசிகர்கள் அந்த ஃபோட்டோஸையே பார்த்து ஏங்கி போய் தான் இருக்கிறாங்கன்னு சொல்லணும். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.